ஆதி அந்தமிலா ஆன்மீக பெருவெளியாம் ஓம் சக்தி பீடத்தின் விழா. ஓம் சக்தி அம்மா அடிகளின் புதல்வன் செல்வன் அகஸ்தியனுக்கும் செல்வி ஷாலினிக்குமான அற்புத திருமண விழா. இயற்கை தெய்வத்தின் திருவுள்ளத்தோடு சிவா அன்கோ திரு பந்தல் சிவா அவர்களின் இருபது நாட்கள் இடைவிடாத திட்டமிடல் மற்றும் நூற்றுக்கணக்கான கலைஞர்களின் கடின உழைப்பில் காண்போர் மதிமயக்கும் அம்மா அரங்கம். விசாலமான மூன்று நுழைவு வாயில்கள் கொண்ட ஒரு லட்சம் சதுர அடி பரப்பில் அம்மாவின் கருவறை போன்றே உருவாக்கப்பட்ட பிரமிப்பை ஏற்படுத்தும் தர்பார் மண்டபம். இங்கு நாம் காணும் அத்துணை அலங்கார அமைப்புகளும் இயற்கையையும் ஆன்மீகத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரு விழா என்கிற ஈவெண்ட் தீமான லைட் ரோஸ் எனும் ஒரு நிகழ்வு கருத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. மயில் தோகைகளாலும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட அபூர்வமான இயற்கை எழில் கொஞ்சும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட மேடை மற்றும் அமர்விடங்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வண்ண லேசர், டிஜிட்டல் மற்றும் நியான் ஒளி அமைப்பு, பிளாஸ்மா ஸ்கிரீன் திரை அமைப்பு மற்றும் விருந்தினர்கள் அமர சுமார் ஐயாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சொகுசு நாற்காலிகள், ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் பேர் அமர்ந்து உணவருந்தும் வகையில் அமைக்கப்பட்ட உணவுக்கூடம் மற்றும் அவற்றை சென்றடைய பிரத்யேக வழி அமைப்புகள் ஆகிய வசதிகள் கொண்ட கற்பனையை விஞ்சும் அரங்க அமைப்புகள். சிவா அன்கோவின் இந்த பிரம்மாண்ட விழாப்பந்தல் அமைப்பு அம்மாவின் அருளாலும் வழிகாட்டுதலோடும் பந்தல் சிவா அவர்களின் கடின உழைப்பில் விளைந்த அதிசயம் என்றால் அது மிகையல்ல. சிவா அன்கோ, பந்தல் சிவா.